பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு ரிசர்வ் வங்கி இயக்குநர்கள் எதிர்ப்பு தெரிவித்தது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தற்போது தெரியவந்துள்ளது.
அவர்களின் எதிர்ப்பையும் மீறியே பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதும் அம்பலமாகியுள்ளது.
இதனிடையே மத்திய அரசின் இந்த முடிவுக்கு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
கருப்பு பண புழக்கத்தை ஒழிக்கும் விதமாக பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக கூறி பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்து பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி திடீர் அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் அந்த அறிவிப்புக்கு இரண்டரை மணி நேரத்திற்கு முன்புதான் அப்போதைய ரிசர்வ் வங்கி இயக்குநர்களுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தியுள்ளார். இது தற்போது தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலில் தெரிய வந்துள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ரிசர்வ் வங்கியின் அப்போதைய கவர்னர் உர்ஜித் படேல் மற்றும் தற்போதைய கவர்னருமான சக்தி காந்ததாஸ் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். அப்போது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அதிக அளவில் புழக்கத்தில் உள்ள ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்க இருப்பதாக பிரதமர் தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த முடிவால் பொருளாதார வளர்ச்சியில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ரிசர்வ் வங்கி இயக்குநர்கள் எச்சரித்துள்ளனர். கருப்பு பணத்தை வைத்துள்ளவர்கள் பெரும்பாலும் அதை ரொக்கமாக வைத்திருக்கவில்லை என்றும் தங்கம் சொத்துக்களாக வைத்துள்ளதுடன் ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். எனவே பண மதிப்பிழப்பால் கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது என்றும் இது அவர்களின் சொத்துக்களில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் அப்போதைய சூழலில் கருப்பு பணம் நானூறு கோடி ரூபாய் அளவில் இருந்ததாகவும் புழக்கத்தில் இருந்த பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடுகையில் இது மிகவும் குறைவே எனவும் ரிசர்வ் வங்கி இயக்குநர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் இந்த நடவடிக்கை பொதுமக்களை டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாற்ற உதவும் என்று அரசு தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுநலன் கருதி பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு ரிசர்வ் வங்கி இயக்குநர்கள் ஆதரவு தெரிவித்ததாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இது தொடர்பாக ஐந்து வாரங்கள் கழித்து இரண்டாயிரத்து பதினாறு டிசம்பர் பதினைந்தாம் தேதிதான் ரிசர்வ் வங்கி கவர்னர் கையெழுத்திட்டதும் ஆர் டி ஐ தகவலில் அம்பலமாகியுள்ளது. மேலும் செல்லாது என அறிவிக்கப்பட்ட ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளில் தொன்னூற்று ஒன்பது விழுக்காடு திரும்ப பெறப்பட்டதாக இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ரிசர்வ் வங்கி அறிவித்தது. இதற்கிடையில் ரிசர்வ் வங்கி இயக்குநர்களின் எச்சரிக்கையையும் மீறி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொண்டது பிரதமர் மோடியின் நிர்வாக தோல்வியை பறைசாற்றுகிறது என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் விமர்சித்துள்ளார். அன்றைய சூழலில் நாட்டின் மொத்த பணப்புழக்கத்தில் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டுமே எண்பத்தாறு விழுக்காடு இருந்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொண்டதால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என எச்சரித்துள்ளார்.